பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள். ஞாயிறு பிப்ரவரி மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. பகல் உணவிற்கு பிறகு குருதேவர் அறையில் உட்கார்ந்திருந்தார். அவரது கை விபத்து பற்றி கேள்விப்பட்டு கல்கத்தாவிலிருந்து ராம், சுரேந்திரர் முதலிய பக்தர்கள் கவலையுடன் வந்திருந்தனர். குருதேவரின் கையில் ஒரு பெரிய கட்டு போடப்பட்டிருந்தது. மா குருதேவரின் அருகில் இருந்தார். அவர் பக்தர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எதையும் ஒளிக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு நிலையில் தேவி என்னை வைத்திருக்கிறாள். ஒரு குழந்தையின் நிலையில் நான் இருக்கிறேன். ராக்காலுக்கு எனது நிலை புரியவில்லை. என் அடிபட்ட கையை பார்த்து யாராவது கேலி செய்வார்களோ என்று அஞ்சி அதை துணி போட்டு மூடி மறைக்கிறான். டாக்டர் மதுவை தனியாக அழைத்து சென்று எல்லாவற்றையும் சொன்னான். உடனே நான், மதுசூதனன் எங்கே இருக்கிறீர்கள்? இங்கே வாருங்கள், என் கையை பாருங்கள் என்று உரத்த குரலில் கூவினேன். இரவில் மதுர்பாபுவும் அவரது மனைவியும் உறங்கும் அறையிலேயே நானும் படுத்துக்கொள்வேன். தங்கள் சொந்த குழந்தையைப் போல் அவர்கள் என்னை கவனித்துக் கொண்டார்கள். அப்போது நான் பித்து பிடித்த நிலையில் இருந்தேன். மதுர்பாபு என்னிடம், பாபா, நாங்கள் பேசிய எதையாவது நீங்கள் கேட்டீர்களா என்று கேட்பார். நான் ஆம் என்று கூறுவேன். ஒரு சமயம் மதுர்பாபுவின் மனைவிக்கு கணவனின் நடத்தையில் சந்தேகம் தோன்றியது. அதனால் அவள் மதுரிடம், நீங்கள் வெளியே எங்கு சென்றாலும் நம் பட்டாச்சாரியாரும் கூட வருவார் என்று கூறிவிட்டாள். ஒரு நாள் அவருடன் சென்றபோது என்னை கீழே ஓர் இடத்தில் உட்கார வைத்துவிட்டு மாடிக்கு சென்றார் மதுர் பாபு. அரை மணி நேரம் கழித்து வந்து, பாபா வாருங்கள் போகலாம், வண்டியில் ஏறிக்கொள்ளுங்கள் என்றார். வீட்டிற்கு திரும்பியதும் மதுர்பாபுவின் மனைவி கேட்டபோது நடந்தவை அனைத்தையும் நான் சொல்லிவிட்டேன். நாங்கள் ஒரு வீட்டிற்கு போனோம். மதுர் என்னை கீழே உட்கார வைத்துவிட்டு மாடிக்கு சென்றார். அரை மணி நேரத்திற்கெல்லாம் திரும்பி வந்து பாபா போகலாம் என்றார் என்று சொன்னேன். அவள் எதையோ புரிந்து கொண்டாள். மதுரின் பங்காளி ஒருவன் கோவில் தோட்டத்திலிருந்து பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை வண்டியில் திருட்டுத்தனமாக எடுத்து செல்வான். மற்ற பங்காளிகள் இது பற்றி கேட்டபோது நான் நடந்ததை நடந்தவாறே சொல்லிவிட்டேன். ஞாயிறு பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. குருதேவர் மதிய உணவை முடித்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். மணிமல்லிக் கீழே உட்கார்ந்திருந்தார். மா குருதேவரை வணங்கிவிட்டு மணிமல்லிக்கின் பக்கத்தில் உட்கார்ந்தார். குருதேவரின் கையில் இன்னும் கட்டு இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், எப்படி வந்தாய்?
மா கூறினார், ஆலம்பஜார் வரை வண்டியில் வந்து அங்கிருந்து நடந்து வந்தேன் என்றார். மணிலால் கூறினார், ஓஹ், என்னமாய் வேர்வையில் நனைந்திருக்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், அதுதான் நானும் யோசிக்கிறேன். இவையெல்லாம் வெறும் எனது மூளை கோளாறு அல்ல. இல்லையென்றால் இந்த இங்கிலீஷ்மேன்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கு வருவார்களா என்ன? அடிபட்ட தமது கையை பற்றி குருதேவர் கூறினார். இதன் காரணமாக நான் சில வேளைகளில் பொறுமை இழந்து விடுகிறேன். பார்ப்பவர்களிடமெல்லாம் கையை காட்டி என்னப்பா குணமாகுமா குணமாகுமா என்று கேட்க ஆரம்பிக்கிறேன். ராக்காலுக்கு கோபம் வருகிறது. என் நிலை அவனுக்கு புரியவில்லை. அவன் இங்கிருந்து போய்விடட்டும் என்று கூட சில சமயம் நினைப்பேன். பிறகு அன்னையிடம், அம்மா, அவன் எங்கே போவான்? இந்த உலகியலாகிய நெருப்பில் அவன் வெந்து சாக வேண்டுமா என்று வேண்டிக் கொள்வேன். இப்படி குழந்தையைப் போல் பொறுமை இழப்பது எனக்கு புதிதல்ல. மதுர்பாபுவிடம் அடிக்கடி என் கையை காட்டி எனக்கு ஏதாவது நோய் கண்டிருக்கிறதா பார்த்து சொல்லுங்கள் என்று கேட்பேன். போகட்டும், இறைவனிடம் என் நிஷ்டை எங்கே போயிற்று? ஒருமுறை நான் மாட்டு வண்டியில் காமார்புகூருக்கு சென்று கொண்டிருந்தேன். அப்போது கையில் தடியேந்தியபடி ஒரு கூட்டம் வண்டியை நோக்கி வேகமாக வந்தது. பார்ப்பதற்கு கொள்ளைக்காரர்கள் போல் காணப்பட்டனர். நான் தெய்வ நாமங்களை சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு கணம் ராம் என்றேன், மறு கணம் துர்க்கே என்றேன், அடுத்த கணம் ஓம் தத் சத் என்றேன். ஏதாவது ஒரு மந்திரம் காப்பாற்றட்டுமே என்றுதான். மாவிடம் கூறினார், ஆமாம், நான் ஏன் அவ்வளவு பொறுமை இழந்தேன்? மா கூறினார், சுவாமி, நீங்கள் எப்போதும் சமாதியில் ஆழ்ந்திருக்கிறீர்கள். பக்தர்களுக்காக சிறிது மனத்தை உடம்பில் வைத்திருக்கிறீர்கள். அதனால்தான் உடம்பை காப்பாற்றுவதற்காக சில சமயம் கவலைப்படுகிறீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆமாம், சிறிதளவு மனம் உடல் மீது மட்டும் உள்ளது. ஆனால் அது பக்தியை அனுபவிக்கவும் பக்தர்களுடன் வாழவும் தான். பொருட்காட்சி பற்றி மணிமல்லி கூறினார். கண்ணனை மடியில் வைத்து கொண்டிருக்கும் யசோதையின் அழகான சிலை பற்றி கேட்ட குருதேவரின் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. வாத்சல்ய பாவனையின் உருவமாக விளங்கும் யசோதை பற்றி கேட்ட அளவிலேயே குருதேவரிடம் பிரேமை உதைத்தது. அதனால்தான் அழுதார். மணிலால் கூறினார், உங்களுக்கு உடல்நலம் சரியாக இருந்திருந்தால் மைதானத்தில் நடைபெறும் இந்த பொருட்காட்சியை நீங்களும் பார்த்திருக்கலாம்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் மா முதலியவர்களிடம் கூறினார், நான் அங்கு சென்றால் எல்லாவற்றையும் பார்க்க முடியாது. ஏதாவது ஒன்றை பார்த்த உடனேயே புற உணர்வை இழந்து விடுவேன். மேற்கொண்டு எதுவும் பார்க்க முடியாமல் போய்விடும். ஒருமுறை மிருகக்காட்சி சாலையை பார்க்க என்னை அழைத்து சென்றார்கள். சிங்கத்தை பார்த்ததுமே சமாதியில் ஆழ்ந்துவிட்டேன். தேவியின் வாகனமாகிய சிங்கத்தை கண்டவுடன் இறை உணர்வு தூண்டப்பட்டு விட்டது. பிறகு மற்ற மிருகங்களை யார் பார்ப்பது? சிங்கத்தை மட்டும் பார்த்துவிட்டு திரும்பினேன். அதனால்தான் எதுமல்லிக்கின் தாய் பொருட்காட்சிக்கு என்னை அழைத்து செல்லுமாறு எதுமல்லிக்கிடம் கூறியவள் பிறகு வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். மணிமல்லிக் நீண்ட நாளைய பிரம்மசமாஜ பக்தர். அவருக்கு வயது அறுபத்தைந்து இருக்கும். குருதேவர் அவருடைய மனநிலைக்கு ஏற்ப உபதேசித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஜெயநாராயண பண்டிதர் பரந்த மனப்பான்மை உடையவர். ஒருமுறை அவரை போய் பார்த்தேன். அவருடைய மனப்போக்கு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் அவருடைய பிள்ளைகள் பூட்ஸ் அணிந்திருந்தார்கள். தாம் காசிக்கு போகப் போவதாக அவர் கூறினார். சொன்னபடியே கடைசி காலத்தில் காசிக்கு சென்றார். அங்கே வாழ்ந்தார். அங்கேயே உயிர் நீத்தார். வயதாகிவிட்டால் இவரைப் போல் சென்று தெய்வ சிந்தனை செய்வது நல்லது. என்ன சொல்கிறீர்கள்? மணிலால் கூறினார், ஆம், இல்லற வாழ்வின் கஷ்டங்களை சகிக்க முடியவில்லைதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கௌரி பண்டிதர் தன் மனைவியை மலரிட்டு பூஜிப்பார். எல்லா பெண்களும் ஆதிபராசக்தியின் உருவங்களே என்பார். மணிலாலிடம் உங்கள் அந்த கதையை இவர்களுக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். மணிலால் சிரித்தபடியே கூறினார், சிலர் படகில் கங்கையை கடந்து கொண்டிருந்தனர். ஒரு பண்டிதர் தன்னுடைய கல்வியறிவை தம்பட்டம் அடித்து கொண்டார். வேதம், வேதாந்தம், ஆறு தரிசனங்கள் என்று சாஸ்திரங்கள் எல்லாம் படித்திருக்கிறேன் என்றார். என்ன, உனக்கு வேதாந்தம் தெரியுமா என்று ஒருவனிடம் கேட்டார். அதற்கு அவன் இல்லை ஐயா என்றான். பிறகு சாங்கியம் பாதஞ்சலம் தெரியுமா என்றார். அதற்கும் அவன் இல்லை ஐயா, எனக்கு தெரியாது என்றான். தரிசனம் கிரிசனம் ஏதாவது படித்திருக்கிறாயா என்று கேட்டபோது அதற்கும் அவன் இல்லை என்றே பதிலளித்தான். பண்டிதர் இப்படி அளந்து கொண்டே வந்தார். அந்த மனிதன் மௌனமாக இருந்தான். அந்த நேரத்தில் பலத்த புயல் வீசத் தொடங்கியது. படகு நிலைகுலைந்து ஆடியது. அப்போது அந்த மனிதன் பண்டிதரிடம், ஐயா பண்டிதரே, உமக்கு நீந்த தெரியுமா என்று கேட்டான். அதற்கு பண்டிதர் தெரியாது என்று பதிலளித்தார். எனக்கு சாங்கியம் பாதஞ்சலம் எதுவும் தெரியாது, ஆனால் நன்றாக நீந்த தெரியும் என்றான் அந்த மனிதன். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், பல சாஸ்திரங்களை தெரிந்து கொள்வதால் என்ன பயன்? இந்த வாழ்க்கை நதியை கடக்கத் தெரிவதுதான் அவசியம்.
இறைவன் மட்டுமே உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல. இலக்கை அடித்து வீழ்த்த தயாராக இருந்த அர்ஜுனனிடம் துரோணர் கேட்டார், அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது? நீ இந்த மன்னர்களை பார்க்க முடிகிறதா? இல்லை என்றான் அர்ஜுனன். என்னை பார்க்க முடிகிறதா? இல்லை என்றான் அர்ஜுனன். மரத்தை பார்க்கிறாயா? இல்லை என்றான். மரத்தின் மேலுள்ள பறவைகளை பார்க்கிறாயா? இல்லை என்றான். அப்படியானால் எதை பார்க்கிறாய் என்று கேட்டார். பறவையின் கண்களை மட்டுமே பார்க்கிறேன் என்றான் அர்ஜுனன். பறவையின் கண்களை மட்டுமே யாரால் பார்க்க முடிகிறதோ அவனால்தான் இலக்கை வீழ்த்த முடியும். இறைவன் ஒருவனே உண்மை, மற்ற எதுவும் உண்மையல்ல என்று யார் காண்கிறானோ அவனே திறமைசாலி. எல்லா தகவல்களையும் அறிவதால் என்ன பயன்? நாள், திதி, நட்சத்திரம் எதுவும் எனக்கு தெரியாது. நான் ராமரை நினைக்க மட்டுமே செய்கிறேன் என்றார் ஆஞ்சநேயர். மாவிடம் கூறினார், இந்த இடத்திற்காக ஓரிரு விசிறிகள் வாங்கி வா. மணிலாலிடம் கூறினார், இதோ பாருங்கள், நீங்கள் ஒருமுறை இவனுடைய தந்தையை போய் பார்த்து வாருங்கள். பக்தர்களைக் கண்டால் விழிப்பு ஏற்படும். மாவிடம் கூறினார், கையில் அடிபட்டதிலிருந்து என்னிடம் பெரியதொரு மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது நரலீலை மட்டுமே எனக்கு பிடிக்கிறது. நித்தியமும் லீலையும். நித்தியம் என்பது அகண்ட சச்சிதானந்தம். ஈஸ்வர லீலை, தேவலீலை, நரலீலை, ஜகத் லீலை போன்றவை லீலைகள். நரலீலையில் நம்பிக்கை ஏற்பட்டால் முழு ஞானம் வந்துவிட்டது என்பார் வைஷ்ணவ சரண். முன்பு நான் இதை ஒப்புக்கொண்டதில்லை. இப்போது அது உண்மை என்று உணர்கிறேன். அன்பையும் மென்மையையும் வெளிப்படுத்துவதாக வரையப்பட்டுள்ள மனித ஓவியங்கள் வைஷ்ணவசரனுக்கு பிடிக்கும். மணிலாலிடம் கூறினார், இறைவனே மனித உருவில் விளையாடுகிறார். அவரே மணிமல்லிக்காகவும் ஆகியிருக்கிறார். நீ சச்சிதானந்தம் என்ற சீக்கியர்கள் உபதேசிப்பார்கள். எப்போதாவது தன் உண்மை உருவைக் கண்டு மனிதன் ஆச்சரியமடைகிறான், ஆனந்தத்தில் மிதக்கிறான். தனக்கு மிகவும் வேண்டியவர்களை திடீரென்று பார்த்துவிட்டால் ஏற்படுகிறதே அத்தகைய நிலை. மாவிடம் கூறினார், அன்று வண்டியில் வந்து கொண்டிருந்த போது பாபுராமை கண்டதும் ஏற்பட்டதே அதுபோல். சிவபெருமான் தன் உண்மை உருவை கண்டபோது நான் யார், நான் யார் என்று வியந்தபடியே நடனமாடுகிறார். அத்தியாத்ம ராமாயணத்தில் இது பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
நாரதர் ராமரிடம், ஏ ராமா, உலகிலுள்ள ஆண்களெல்லாம் நீ, பெண்களெல்லாம் சீதை என்றார். ராமலீலை நாடகத்தில் நடித்த நடிகர்களைக் கண்டபோது நாராயணனே இந்த உருவங்களையெல்லாம் தாங்கியுள்ளான் என்று எனக்கு தோன்றியது. அசலும் நகலும் ஒன்றே போல் தோன்றியது. குமாரி பூஜை ஏன் செய்யப்படுகிறது? எல்லா பெண்களும் அம்பிகையின் பல்வேறு வடிவங்கள். ஆனால் தூயவர்களான இளம் பெண்களில் அவள் சிறப்பாக வெளிப்படுகிறாள். மாவிடம் கூறினார், நோயுற்றால் நான் ஏன் பொறுமை இழக்கிறேன்? குழந்தையின் மனநிலையில் என்னை வைத்திருக்கிறாள் அன்னை. குழந்தை எப்போதும் அன்னையை சார்ந்தே இருக்கிறது. வேலைக்காரியின் குழந்தைக்கும் எஜமானின் குழந்தைக்கும் சண்டை வந்துவிட்டால் நான் என் அம்மாவிடம் சொல்லிவிடுவேன் என்று வேலைக்காரியின் குழந்தை சொல்லும். என்னை புகைப்படம் எடுக்க ராஜா பஜாருக்கு கூட்டி சென்றார்கள். அன்று ராஜேந்திர மித்திரரின் வீட்டிற்கு போவதாகவும் இருந்தது. கேசவரும் பிறரும் அங்கு வருவார்கள் என்று கேள்விப்பட்டேன். அவர்களிடம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டுமென்றும் நினைத்திருந்தேன். ஆனால் ராஜா பஜாருக்கு சென்றதும் எல்லாம் மறந்துவிட்டன. உடனே தேவியிடம், அம்மா நீயே பேசு, நான் என்ன பேசுவது என்றேன். என்னிடம் ஞானியின் இயல்பு இல்லை. ஞானி தன்னை பெரியவனாக எண்ணிக்கொள்கிறான். எனக்காவது நோய் வருவதாவது என்று சொல்கிறான் அவன். கோயர் சிங் ஒரு முறை என்னிடம், நீங்கள் இன்னமும் உடம்பை பற்றி கவலைப்படுகிறீர்களே என்றான். அன்னையே எல்லாம் அறிவாள் என்பதுதான் என் இயல்பு. ராஜேந்திர மித்ரரின் வீட்டிற்கு போகும்போது அவள்தான் பேசுவாள். அவளுடைய பேச்சே பேச்சு. சரஸ்வதியின் ஞானத்தில் ஒரு கிரணம் ஆயிரம் பண்டிதர்களையும் தடுமாற செய்துவிடும். அன்னை என்னை ஒரு பக்தனின் நிலையில், விஞ்ஞானியின் நிலையில் வைத்திருக்கிறாள். அதனால்தான் ராக்கால் முதலியவர்களிடம் நான் வேடிக்கை செய்கிறேன். ஞானியின் நிலையில் இருந்தால் அது நடக்காது. அன்னையே எல்லாமாக ஆகியிருப்பதை இந்த நிலையில் நான் காண்கிறேன். எங்கும் அவளையே காண்கிறேன். அன்னையே எல்லாமாக ஆகியிருக்கிறாள். கெட்டவர்களாகவும் பாகவத பண்டிதரின் சகோதரராகவும் கூட அவளே ஆகியிருப்பதை காளி கோவிலில் கண்டேன். ஒருமுறை ராம்லாலின் தாயாரை திட்ட முற்பட்டேன். ஆனால் முடியவில்லை. அவளும் அன்னையின் ஓர் உருவமாகவே இருந்தாள். குமாரிகளிடம் அன்னையை காண்பதால்தான் அவர்களை நான் பூஜிக்கிறேன். என் மனைவி என் கால்களை பிடித்து விடுவாள். அதன் பிறகு நான் அவளை வணங்குவேன். நீங்களெல்லாம் என் கால்களை தொட்டு வணங்குகிறீர்கள். ஆனால் ஹிருதயன் இருந்தால் யாராவது என் காலை தொட்டிருக்க முடியுமா? யாரையும் அவன் தொடவிடமாட்டான்.
அன்னை என்னை இந்த நிலையில் வைத்திருப்பதால் தான் திரும்பி வணங்க வேண்டியிருக்கிறது. இதோ பார், தீயவர்களையும் புறக்கணிப்பது சரியல்ல. துளசி இலை உலர்ந்து போயிருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் தெய்வ வழிபாட்டிற்கு பயன்படத்தான் செய்கிறது.